அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த உலகில் அனைத்து விதமான கஷ்டங்களையும் தாண்டி, பல இன்னல்களை எல்லாம் சகித்து, பல வேதனைகளை எல்லாம் பொறுத்து, பல அவமானங்களை எல்லாம் நெஞ்சில் சுமந்து வெற்றி கண்டவர்கள் தான் ஏராளமானோர் இருக்கிறார்கள். இறை தூதர் நாயகமும் புனிதமிகு இஸ்லாத்தினுடைய வெற்றியை எளிதில் பெற்றுவிடவில்லை.
எவைகளை
எல்லாம் இழக்க வேண்டுமோ அவைகளை எல்லாம் இழந்தார்கள். எண்ணற்ற அவமானங்கள் வேதனைகளை எல்லாம் சுமக்க வேண்டுமோ அத்துணை அவமானங்கள் வேதனைகளையும் சுமந்தார்கள் இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இறை தூதர் நாயகத்தினுடைய வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வை பார்ப்போம். நபித்தோழர் முதிரிக் இப்னு முனீப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அவர்களின் தந்தையின் வாயிலாக, அவர்கள் அவர்களின் தந்தையின் வாயிலாக இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிறார்கள். சுனன் அஹ்மது மற்றும் இப்னு ஹிப்பான்லே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அறியாமையினுடைய காலகட்டங்களில் மக்காவினுடைய கடை தெருக்களில் நின்று இறைத்துதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பார்த்து சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், யா ஐயுகன் நாசு, மனிதர்களே, கூலு சொல்லுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள், துஃப்லிஹூ நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள்.
சொல்.
சொல்வதை கேட்டு அமைதியாக செல்லக்கூடியவர்களும் நிறைய பேர்கள் இருந்தார்கள். ஆனால் இறை தூதர் நாயகம் சொல்வதை கேட்டு பொறுக்க முடியாமல் இறை தூதரினுடைய முகத்திலே காரி துப்பினவர்களும் உண்டு. இறை தூதரினுடைய முகத்திலே மண்ணை வாரி தூவினவர்களும் உண்டு. இதுவரை பகல் வேளை வரையிலே நடந்து கொண்டே இருந்தது. இறை தூதர் நாயகமும் இது போன்ற வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள்.
அந்த நேரத்தில்
கையிலே தண்ணீர் வாளியுடன் 8 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் பிள்ளை வந்து நாயகத்தினுடைய இரு கரங்களையும் கழுகிவிட்டு நாயகத்தின் முகத்தை துடைத்து விடுவார். அந்த பெண் பிள்ளைதான் நாயகத்தின் மகள் ஜைனபு நாயகி. சுபஹானல்லாஹ். தந்தை கஷ்டப்படுவதை பார்த்து மகள் உதவி செய்துவிடும் அளவுக்கு நாயகத்தின் தியாகம் இருந்திருக்கின்றது என்றால் எண்ணற்ற வேதனைகளை அனுபவித்திருப்பார்கள் புனிதமிகு இஸ்லாம் மார்க்கத்தை பரப்புவதற்காக. நாயகத்தின் தியாகத்தின் வெளிப்பாடுதான் இன்றும் இஸ்லாம் மார்க்கம் பரவிக்கொண்டு இருக்கின்றது என்றால் அது மிகையாகாது.